Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த செழியன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட கோபி இதை பற்றி கண்டிப்பாக ராதிகா கிட்ட பேசணும், ராதிகாவுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். என்னதான் என்கிட்ட பேச மாட்டேன்னு ராதிகா அடம்பிடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இனியாவுக்கு உதவி செய்ய ராதிகா தானே முன் வந்திருக்கா. நான் தான் ராதிகாவோட மனசை புரிஞ்சிக்காம தேவையில்லாம ராதிகா கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணிட்டேன் போல. பாவம் ராதிகா, என் பொண்ணுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கா. ராதிகா மட்டும் முன் வந்து இப்படி உதவி செய்யாம இருந்திருந்தா பாக்கியா மட்டும் இல்ல யாராலையும் என் பொண்ணு இனியாவை காப்பாத்திருக்கவே முடியாது. இனியாவால குடும்பமே அவமானப்பட்டு நின்றுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ராதிகா உன்கிட்ட நான் பேசியே ஆகணும், கதவு தர ராதிகா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா ராதிகா ரொம்ப கோவமா கதவை திறந்துட்டு, என்ன கோபி எதுக்காக இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி கதவெல்லாம் தட்டிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அப்படி என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி சத்தமா கேட்குறாங்க. உடனே கோபி, வேற ஒன்றும் இல்லை ராதிகா, நீ இனியாவுக்கு செஞ்ச உதவியை செழியன் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காக தான் உனக்கு நன்றி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். என் மேலே உனக்கு கோபம் இருந்தாலும் என் மேலே உள்ள கோவத்தில் இனியாவை அப்படியே விட்டுட்டு போகாம உன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு இனியாவை நல்லபடியாக வீட்டுக்கு வேற அனுப்பி வச்சிருக்கியே, உனக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, போங்க கோபி, போய் உங்கள் வேலையை பாருங்க. உங்கள் நன்றியை எதிர்பார்த்து நான் யாருக்குமே உதவி செய்யல. அது மட்டும் இல்லை, எப்படி பொண்ணை வளர்க்கணும்னு என்ன பார்த்தாவது பாக்கியாவை தெரிஞ்சுக்க சொல்லுங்க. தன்னுடைய தொழில் தான் முக்கியம்னு நினைக்கிற பாக்கியா எப்பயுமே அங்கே வீட்டை பற்றி யோசிக்காம இனியா எங்கே போறா வரான்னு கண்டுக்காம இருக்க போய் தான் இனியா இப்போ இந்த நிலமையில வந்து நின்றுருக்கா. கொஞ்சமாவது பசங்களை எப்படி வளர்க்கணும்னு இந்த பாக்கியாவுக்கு சுத்தமாக தெரியாது போல. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு அங்கே போகாமல் இருந்தா உங்கள் பொண்ணு இனியா இப்போ சந்தோஷமா வீட்டில் தூங்கிட்டு இருக்க மாட்டா. அங்கே கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பா. ஆனால் நான் செஞ்ச எதுவுமே அவங்களுக்கு பெருசாக தோணாது. நான் எப்பயுமே செய்கிறது எல்லாமே தப்புன்னு தானே உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. நீங்கள் நன்றி சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல போய் படுங்க கோபி. உங்கள் பொண்ணு இனியாவை இனியாவது கொஞ்சம் கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்க. தொழில் முக்கியம்னு இருந்தா அப்புறம் பசங்களோட வாழ்க்கை இந்த மாதிரி தான் வந்து நிற்கும். எப்பயுமே நான் செய்கிறது எல்லாமே தப்புன்னு என்னை குத்தி காமிச்சு எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருக்க உங்க அம்மா எல்லா விஷயத்துலையும் பாக்கியாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா அவங்களோட பசங்களை வளர்க்கறதுல எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்க அம்மாவுக்கும் குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குதே. எப்படியோ இருந்துட்டு போகட்டும், நான் மயுவை மட்டும்தான் கவனிக்க முடியும். மயுவை நான் நல்லபடியாக வளர்த்துருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி கோபி, இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசணுன்றதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் செஞ்ச எதையும் என்னால் மன்னிக்க முடியாது. உங்ககிட்ட பேசவும் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு உள்ளே படுக்க போயிடுறாங்க ராதிகா. ராதிகா பேசின எல்லாமே சரின்னு நினைச்ச கோபி, ராதிகா மயுவை நல்லபடியாக வளர்க்குறா, அதனால தான் எங்கள் அம்மா தப்பே பண்ணலன்னு மயு யாருக்குமே பயப்படாம கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லி எங்கள் அம்மாவை வெளியிலேயே வர வச்சா. ஆனால் ஆனால் பாக்கியா என்னதான் குடும்பத்தை நடத்துகிறாலோ தெரியல, தனக்குன்னு வீடு வேணும் பெரிய தொழில் வேணும்னு ஆசைப்படுற பாக்கியா வீட்டில் அப்படி என்னதான் நடக்குது, இனியா எங்கே தான் போறான்னு கொஞ்சம் கூட கவனிக்காம இனியாவை கண்ட இடத்துக்குலாம் போக விட்டுருக்கா. என் பொண்ணு இனியா என் கூட இருந்த வரைக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தா.
இந்த மாதிரியெல்லாம் தப்பு செஞ்சதே இல்லையே. அவ ஒரு குழந்தை, அவளுக்கு எங்க போகணும் எங்க வரணும்னு இனிமே தெரியாது. இங்க இனியாவுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்காம எதையும் கண்டுக்காம பிள்ளைங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து தான் வளர்க்கணும்னு இந்த பாக்கியா இப்படி விட போய் தான் இனியா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் சிக்கி அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கா. ஆனா இனியும் இனியாவை அந்த வீட்டில் விடுறது பெரிய தப்பா போயிடும். பேசாம இனியா கிட்ட நேரடியா பேசி புரிய வச்சு நம்ம கூடயே நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு கோபி. அதனால இனியாவுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறாரு. ஆனா இனியாவோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்னே இருக்குது. என் பொண்ணுக்கிட்ட பேசலாம், அவளோட மன கஷ்டத்தை நானும் போக்கலான்னு பார்த்தா இனியா இப்படி மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாலே அந்த வீட்டுக்கு போனாலும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை வீட்டுக்குள்ளேயே வர வர விட மாட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்ச கோபி, பாவம் குழந்தை பயந்து போயிருப்பா, இனியா கிட்ட பேசி புரிய வச்சு அவ பயத்தெல்லாம் போக்கி டேடி உன் கூட இருக்கேன், இனி எதுக்கும் நீ பயப்படாத, பேசாம டேடி கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கலாம். அதான் பாக்கியா ஒரு நல்ல அம்மாவா நடந்துக்க மாட்டேங்கிறாளே, என் பசங்களும் என்னவோ பாக்கியா தான் நல்லா பாத்துக்கிறான்னு அதே வீட்டில் இருக்காங்க. ஆனால் இனியா அப்படி இல்லையே. இனி இனியா படிப்பை முடிக்கணும், மேற்கொண்டு படித்தாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி அவளோட வாழ்க்கையை நான் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா காலேஜுக்கு போகும்போது எப்படியாவது பேசி புரிய வச்சு இனியாவோட மனசை மாற்றி மறுபடியும் ராதிகாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. இங்கே செழியன் வீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே நைட்டு கோபி வந்து இனியாவை பற்றி விசாரிச்ச எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க இதை கேட்ட தாத்தா ரொம்ப கோவமா, அவன் எதுக்கு இங்கே வரான், இனியாவை பற்றி அவன் எதுக்கு யோசனை பண்ணும், அவன் வாழ்க்கை தான் முக்கியம்னு அந்த ராதிகா பின்னாடியே போனதுக்கப்புறமா இனி இனியாவை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது மட்டும் இல்லாமல் பாவம் ஈஸ்வரியை நம்ப வச்சு அந்த ராதிகா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி செய்யாத தப்புக்கு இங்கே ஈஸ்வரி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு மாற்றி மாற்றி அலைய வச்சு இதில் இவன் சாட்சி வேற சொல்லி இங்கே ஈஸ்வரியோட மனசையே நோகடிச்சானே இந்த கோபி. இவ்வளவும் செஞ்சுட்டு இப்போ என்னவோ ரொம்ப நல்லவன் மாதிரி அங்கே இனியாவை பற்றி பேச வேற வந்திருக்கான். இனியாவை பற்றி விசாரிக்க இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? இவன் ஒரு நல்ல அப்பாவாக நடந்துக்கிட்டாதானே இங்கே இனியாவை பற்றி அவன் கேட்கறதுக்கு. இந்த காரணத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஏதாவது பிரச்சனையை செய்யறதுக்கு அந்த கோபி மறுபடியும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சான் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இனியா மேலே பாக்கியாக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு வந்துட போதா? கோபியவே நம்பிக்கிட்டு கோபியை அவ்வளோ பாசமாக வளர்த்த ஈஸ்வரிக்கு எதிராக கோர்ட்டில் பொய் சாட்சி சொல்ல வந்தவன் தானே அவன். அவனை பற்றிலாம் பேசக்கூட எனக்கு பிடிக்கல. அவன்லாம் கேள்வி கேட்க தகுதியே இல்லாதவன். அந்த வீட்லேயே இருக்க சொல்லு. இங்கே என்ன ஏதுன்னு விசாரிக்க வந்தான் அப்புறம் அவன் மேலே போலீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்பவே கோவத்தில் கத்துறாரு. உடனே எழில், அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை தாத்தா, அந்த ஆளுக்கு இங்கே வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி தைரியமாக வந்தாலும் நான் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இங்கே இனியா காலேஜுக்கு கிளம்பி வெளியில வராங்க. உடனே ஈஸ்வரி, ஏ இனியா, ஏற்கனவே பட்ட அனுபவம் உனக்கு இருக்குல்ல, இனியாவது நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. நீ செஞ்ச செயலால பாக்கியா எப்படியெல்லாம் அழுதான்னு பார்த்தல்ல, கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கோ இனியா. இங்கே காலேஜுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கன்னு அங்கே போறேன் இங்கே போறேன்னு மறுபடியும் எந்த பிரச்சனையும் இழுத்துட்டு வந்து நிற்காத. காலம் கெட்டு கிடக்கு, கொஞ்சமாவது பாக்கியா சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. உனக்கு பாக்கியா ரொம்ப சுதந்திரம் கொடுக்குறான்னு ரொம்ப ஓவர் ஆடாத. இன்னொரு தடவை உன்னால வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நீ படிக்க காலேஜுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டிலே இருன்னு இங்கே உட்கார வச்சிருவேன், புரியுதா இனியா?
ஒழுங்கா படிச்சு முன்னேறணும்னா இங்க சொல் பேச்சை கேட்டு நட, குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி இனியாவை ரொம்பவே திட்டுறாங்க. இங்க இனியா அழுதுகிட்டே இருக்க உடனே பாக்கியா, அத்தை விடுங்கத்த, இனியாவை அப்படி ஒரு வேலை செய்யவே மாட்டா, ஏன்னா அவ கத்துக்கிட்ட பாடம் அப்படி. இதையும் மீறி நம்ம பேச்செல்லாம் கேட்காம இங்க இனியா தப்பு செய்ய துணிஞ்சானா இனி அவளை காப்பாத்த யாராலையும் முடியாது, அவளோட வாழ்க்கை அவளோட கையில தான் இருக்கு, இதுக்கு மேலேயே நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இனி நானே இனியாவை காலேஜில் கொண்டு போய் விட்டுட்டு நானே கூட்டிட்டு வந்துடுறேன், இனி இனியா ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசுறத கொஞ்சம் தவிர்க்க தான் செய்யணும் அப்படின்னு சொன்ன பாக்கியா, வா இனியா உன்னோட காலேஜுக்கு நானே கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. காலேஜுக்கு போற வழியில இனியா அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட, என்னம்மா இன்னும் நீங்க என்னை நம்பலையா? என் மேல நம்பிக்கை இல்லாம தான் என்னை காலேஜ்லலாம் கூப்பிட்டு போய் விட வரீங்களாமா? அதான் இனிமேல் இப்படி நடக்காது, நான் எந்த விதமான தப்பும் செய்யவே மாட்டேன், எது செய்யறதா இருந்தாலும் நான் யோசனை பண்ணி தான் செய்வேன்னு அத்தனை முறை சொன்னேனேம்மா, மறுபடியும் ஏமா காலேஜுக்கு என் கூடயே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாக்கியா, உன் மேல நம்பிக்கை வச்சு நானும் உன்னை அப்படியே விட போய் தான் என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிக்க வச்சிருக்க, அதனால யாரையும் நம்ப இனி நான் தயாரா இல்லை, நான் சொன்னதை மட்டும் நீ கேட்டா போதும் இனியா, அமைதியா இரு அப்படின்னு சொல்லி பாக்கியா காலேஜுக்கு கூப்பிட்டு போறாங்க. காலேஜுக்கு போற வழியில பாக்கியாவும் இனியாவும் போறதை பார்த்த கோபி அங்க காரை மெதுவா நிப்பாட்டிட்டு, இனியாமா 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 நான் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்க பாக்கியா அவங்களோட ஸ்கூட்டியை நிப்பாட்டிட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க கோபி நின்னுட்டு இருக்காரு. இனியா உடனே, அம்மா அப்பா ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்றாங்கம்மா, கொஞ்சம் நில்லுங்களேன் அப்படின்னு சொல்ல இங்க கோபி கூட ராதிகாவும் வந்து நிக்கிறாங்க. இங்க இனியாவை பார்த்த கோபி ரொம்ப சந்தோஷமா, இனியாமா நீ காலேஜுக்கு கிளம்பிட்டியா? அப்பா கிட்ட சொல்லியிருந்தா உன்னை கார்லயே கூப்பிட்டு போய் விட்டுருப்பேனேம்மா. ஏன் இனியாமா உன் ஃப்ரெண்ட்ஸ் பேச்செல்லாம் கேட்டுட்டு அப்படிப்பட்ட இடத்துக்குலாம் நீ ஏமா போன? அதெல்லாம் தப்பு இல்லையா? உங்க அம்மா தான் உன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான்னு தெரியுதே, அப்புறம் பேசாம நீ அப்பா கூடயே எங்க வீட்டுக்கு வந்துடலாமேமா அப்படின்னு சொல்றாங்க. உன்னை மேற்கொண்டு படிக்க வைக்கவோ இல்லை வேலை வாங்கி கொடுக்கவோ இல்லை உனக்கு இஷ்டப்படுறதை செய்ய எல்லாமே நான் தயாரா இருக்கேன், பேசாம அந்த வீட்டை விட்டுட்டு அப்பா தான் வேணும்னு என் கூட வந்துரு இனியா, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைனா நீ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு உங்க அம்மா உன்னை குத்தி காமிச்சு பேசி இப்படிதான் காலேஜில் கொண்டு போய் விடுறேன், காலேஜ்லேருந்து கூப்பிட நானே வருவேன்னு உன்னை ரொம்பவே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு உன் மனசு ரொம்பவே காயப்படுத்துருவா அந்த பாக்கியா. பேசாம அப்பா தான் வேணும்னு என் கூடயே வந்துருமா, உனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் நானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பாக்கியா ரொம்ப கோவமா கோபி கிட்ட போயிட்டு, மிஸ்டர் கோபி, ஏன் உங்களுக்கு வேற எதுவும் வேலை இல்லையா? ஏன் உங்களோட ஹோட்டலை இழுத்து மூடிட்டீங்களா? இனியாவை மட்டும் பாத்துக்கலான்னு யோசிக்கிறீங்க? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராதிகா தான் முக்கியம்னு இருக்கிற நீங்களே இனியாவை கூட்டிட்டு போய் நல்லா பாத்துக்கலாம்னு நினைக்கும் போது என் பசங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என் பசங்களை நல்லபடியாக வளர்க்க மாட்டேனா? இல்லை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்க மாட்டேனா? உங்க வேலையை பார்த்துட்டு போங்க சார். இதே மாதிரி உங்க அம்மாவை நம்ப வச்சு உங்க ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்னெல்லாம் செஞ்சீங்கன்றதை மறந்துட்டீங்களா? உங்களால அவமானப்பட்டது மட்டும்தான் மிச்சம். உங்க பொண்டாட்டி ராதிகாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொன்னதுதான் உண்மைன்னு அந்த ஆட்டம் ஆடினீங்களே, மயு வந்து உண்மையை சொல்கிற வரைக்கும் நீங்கள் கூட அத்தை தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு எதிர்சாட்சி வந்து சொன்னவர் தானே நீங்கள். இப்போ இனியாவை கூட்டிகிட்டு போய் நீங்கள் எப்படி சார் நல்லா பார்த்துப்பீங்கன்னு உங்களை நம்ப முடியும்? போய் உங்கள் வேலையை பாருங்கள் சார். உங்கள் மேடம் ராதிகா நீங்கள் வருவீங்கன்னு ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற வேலை இருந்தால் போய் பாருங்கள். இன்னொரு தடவை இனியா கிட்ட பேசணும், இனியாவை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணத்தில் பேச வந்தீங்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்த ராதிகா, என்ன பாக்கியா நீங்கள் கோபிக்கிட்ட பேசுறீங்கன்னா அவரை பற்றி மட்டும் பேசுங்க, எதுக்கு தேவையில்லாமல் என்ன எழுத்து இழுக்கிறீங்க? இந்த பேச்சு பேசுறீங்களே பாக்கியா, உங்கள் பொண்ணை அடக்கி வைக்கணும்னு தெரியாமல் உங்கள் பொண்ணை அங்கே இங்கன்னு போக விட்டவங்க தானே நீங்கள். நான் மட்டும் சரியான சமயத்துக்கு வரலன்னா உங்கள் பொண்ணு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு தான் அலைஞ்சிருப்பா. அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்களாக தான் இருந்திருப்பீங்க பாக்கியா. பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு தெரியாம என்ன எதிர்த்து நின்று இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க. கோபி என்னவோ தப்பு பண்ணது உண்மைதான், அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை பாக்கியா, பிடிக்கலன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. அதுக்கு பாக்கியா, நிறுத்துங்க ராதிகா, உங்ககிட்ட பேச எனக்கு இஷ்டமே இல்லை. ஆனாலும் என் பொண்ணை நீங்கள் சரியான சமயத்தில் காப்பாத்துறீங்களேன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். மயு ரொம்ப நல்ல பொண்ணு, மயுவை நீங்கள் நல்லபடியாக வளர்த்துருக்கீங்க. அதனால தான் உங்கள் பேச்சை கூட மீறி கோர்ட்டில் வந்து எங்கள் அத்தைக்கு சாதகமாக சாட்சி சொல்லி எங்கள் அத்தையை வெளியிலையும் கூட்டிகிட்டு வந்தா. அதுக்காக நான் எதையுமே மறக்கலை. மயுவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக நீங்கள் வாய்க்கு வந்து இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, என் வாழ்க்கையிலேயே நீங்கள் பங்கு போட்டிருக்கீங்க. ஆனாலும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சும்மா தானே இருந்திருக்கேன். இனியும் தேவையில்லாமல் என் முன்னாடி வந்து இப்படி பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிட்டீங்க, என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது ராதிகா. ஏன்னா என் புருஷன்தான் கோபின்னு தெரிஞ்சிருந்தும் ரெண்டாவது கல்யாணத்தை இவ்வளோ தடபுடலா ஆடம்பரமாக பண்ணீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாகவே தெரியலையா? ஏதோ சின்ன பொண்ணு இனியா தப்பு செஞ்சிட்டான்றதுக்காக நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என்ன நீங்களும் இந்த கோபியும் நிக்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. என்ன கேள்வி கேட்க உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன தகுதி இருக்கு? இனியாவது அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு பாருங்க. இனியா என்னைக்கு உங்க வீட்டுக்கு வரவே மாட்டா, இனியா என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா.